எல்லோருக்கும் hi. Actor Jai popular Tamil cinema நடிகர். தமிழ் சினிமாவில் சில பல படங்களில் நடித்து ஹிட்டும் கொடுத்துருக்காரு, ஆவரேஜ் படங்களும் கொடுத்துருக்காரு. நல்ல திறமையான நடிகர். தமிழ் சினிமாவில் பகவதி படத்தில் விஜயோட தம்பியா என்ட்ரி கொடுத்த ஜெய் அடுத்தடுத்து சில படங்களில் நடித்தார். சென்னை 28, சுப்பிரமணியபுரம், சரோஜா, வாமனன், கோவா மாதிரியான சூப்பர் டூப்பர் ஹிட் படங்கள்லையும், எங்கேயும் எப்போதும், ராஜா ராணி, பிரியாணி மாதிரியான பிளாக் பஸ்டர் படங்கள்லையும், நவீன சரஸ்வதி சபதம், வடகரி, திருமணம் என்னும் நிக்கா, தமிழ் செல்வனும் தனியாரஞ்சலும், சென்னை 28 பார்ட் 2 மாதிரியான படங்கள்லையும், தலகலப்பு 2, நீயா 2, காஃபி வித் காதல், இப்போது சூப்பர் டூப்பர் ஹிட்டான பேபி அண்ட் பேபி மாதிரியான படங்களில் நடித்து ஹிட்டை கொடுத்துருக்காரு ஜெய். இந்த மாதிரி எக்கச்சக்கமான ஹிட்டான படங்களை ஜெய் கொடுத்தாலும் சில பல முக்கியமான பிளாக் பஸ்டர் ஹிட் படங்களை நடிக்க தவற விட்டுருக்காருன்னே சொல்லலாம். இன் this video ஜெய் தவற விட்ட டாப் 3 பிளாக் பஸ்டர் ஹிட் படங்கள் என்னென்னு கொஞ்சம் இன்ட்ரெஸ்டிங்காகவே பார்ப்போம். நம்பர் 3, சிவா மனசுல சக்தி. எம் ராஜேஷ் டைரக்ட் பண்ணி விகடன் டெலிவிஸ்டாஸ் ப்ரொடியூஸ் பண்ணி 2009 வெளிவந்து ஒரு பிளாக் பஸ்டர் ஹிட்டான படம் சிவா மனசுல சக்தி. இந்த படத்தில் ஜீவா, சந்தானம், அனியா பகவத், ஊர்வசி மற்றும் பலர் நடிச்சிருப்பாங்க. யுவன் சங்கர் ராஜா மியூசிக் கம்போஸ் பண்ணி சூப்பர் டூப்பரான பிஜிஎம்ஸ் ஆல்பம்ஸ் கொடுத்துருப்பார். ஜீவா சந்தானத்தோட அலப்பறைகள் அவ்வளோ அழகாக இருக்கும் பார்க்க. படம் டைம் போகிறதே தெரியாது, சூப்பராக போகும். சந்தானத்தோட கவுண்டர்ஸ் நம்மளை சிரிக்க வச்சுட்டே இருக்கும் இந்த படத்தில். இந்த படத்தோட ஸ்டோரியை ஃபர்ஸ்ட் ராஜேஷ் ஜெயிட்டு தான் கொண்டு போயிருக்காரு. பட் அந்த நேரம் ஜெய் சுப்பிரமணியபுரம் பண்ணிட்டு இருந்தனால இந்த படத்தில் நடிக்காமல் போய் அப்புறம் ஜீவா நடிக்க ஓகே சொல்லி நடித்து படம் தாறுமாறுனா ஹிட்டாச்சு. ஜீவா சந்தானத்தோட கெமிஸ்ட்ரி பயங்கரமாக ஒர்க் அவுட் ஆயிருக்கும். இந்த படத்தை ஜெய் மிஸ் பண்ணிட்டாருன்னே சொல்லலாம். நம்பர் 2, விண்ணை தாண்டி வருவாயா. கௌதம் மேனன் டைரக்ட் பண்ணி RS infotainment, SK parties சேர்ந்து ப்ரொடியூஸ் பண்ணி 2010 வெளிவந்து பிளாக் பஸ்டர் ஹிட்டான படம் விண்ணை தாண்டி வருவாயா. இந்த படத்தில் சிம்பு, த்ரிஷா, விடிவி கணேஷ் மற்றும் பலர் நடிச்சிருப்பாங்க. இசைப்புயல் ஏஆர் ரஹ்மான் மியூசிக் கம்போஸ் பண்ணி நல்ல ஆல்பம் கொடுத்துருப்பார். இந்த படத்தோட ஸ்டோரியை சிம்புட்ட கொண்டு போகிறதுக்கு முன்னாடி ஜெயிட்டு தான் ஸ்டோரி சொல்லியிருக்காரு Gautham Menon. But call sheet ப்ராப்ளம்னால இந்த படத்தில் ஜெய் நடிக்காமல் போயிருச்சு. பயங்கரமான ரொமான்டிக் ஃபிலிம். சிம்பு, த்ரிஷா அவ்வளோ அழகாக நடிச்சிருப்பாங்க. ஹார்ட் லக், இந்த விடிவி படத்தை ஜெய் மிஸ் பண்ணிட்டாருன்னே சொல்லலாம். நம்பர் 1, ராட்சசன். ஜெய் மிஸ் பண்ண படங்களில் நம்பர் 1 இடத்தை பிடிக்கிற படம் ராட்சசன். ராம்குமார் டைரக்ஷனில் ஆக்சிஸ் பின் ப்ரொடியூஸ் பண்ணி 2018 வெளிவந்து ஒரு மெகா பிளாக் பஸ்டர் ஹிட்டான படம் ராட்சசன். இந்த படத்தில் விஷ்ணு விஷால், அமலா பால், சரவணன், அம்மு அபிராமி மற்றும் பலர் நடிச்சிருப்பாங்க. ஒரு பயங்கரமான த்ரில்லர் ஃபிலிம். ஸ்க்ரீன் பிளே சும்மா வெறித்தனமாக இருக்கும். ஜிப்ரானோட மியூசிக்கில் பிஜிஎம்ஸ்லாம் செதறடிக்கும். விஷ்ணு விஷால் கலக்கியிருப்பார் ஆக்டிங்கில். இந்த படத்தோட ஸ்டோரியை நிறைய பேர்கிட்ட கொண்டு போன டைரக்டர் ராம்குமார் இந்த ஸ்டோரியை ஜெய் டைம் கொண்டு போயிருக்காரு. ஜெயிட்ட ஸ்டோரியை சொல்லிட்டு அவர் கூட கிட்டத்தட்ட 6 மாதம் ட்ராவல் பண்ணியிருக்காரு. பட் ப்ரொடக்ஷன்ஸில் சில பல மாற்றங்கள் நடந்தனால ஜெய் இந்த படத்தில் நடிக்காமல் போயிருச்சு.
அப்புறம் இந்த படத்தை விஷ்ணு விஷால்கிட்ட கொண்டு போய் அவர் ஓகே சொல்லி நடித்து படம் மெகா பிளாக் பஸ்டர் ஹிட் ஆச்சு. இந்த ராட்சசன் படத்தை ஜெய் மிஸ் பண்ணிட்டாருன்னே சொல்லலாம். அப்புறம் சமுத்திரகனி டைரக்ஷனில் சசிகுமார் நடித்து சூப்பர் டூப்பர் ஹிட்டான நாடோடிகள் படத்தையும் ஜெய் தவற விட்டுருக்காருன்னே சொல்லலாம். என்னதான் எக்கச்சக்கமான ஹிட்ஸை கொடுத்தாலும் ஜெய் எஸ்எம்எஸ், விடிவி, ராட்சசன், நாடோடிகள் மாதிரியான படத்தை தவற விட்டுருக்காருன்னே சொல்லலாம். இந்த படத்தெல்லாம் ஜெய் நடிச்சிருந்தாருன்னா இன்னைக்கு தமிழ் சினிமாவில் ரொம்ப ரொம்ப முக்கியமான நடிகராக இருந்திருப்பார். ஹார்ட் லக், நடிக்காமல் போயிடுச்சு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். ஜெய் ஃபேன்ஸ் எல்லாத்துக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். ஜெய் மிஸ் பண்ண படங்களில் டாப் 3 லிஸ்ட்டில் நீங்கள் நினைக்கிற படங்களை கமெண்ட்டில் சொல்லுங்கள். அடுத்து ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன். Until then, bye bye.